திரைத்துறையே தங்களுடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை நிறுத்திட்டு ஓடி வந்திருக்கிறாங்க. ஒரு முறை vijayakanth அவர்களோட நீங்க பழகிட்டீங்கன்னா அது ஒரு அடிக்டாவே ஆயிருது அப்படின்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற மாதிரி மூளைக்குள்ள எல்லாத்தையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி வாழ்றதும் பேசுறதும் நடந்துக்கிறதும் அந்த சங்காத்தமே vijayakanth அவர்களுக்கு கிடையாதுன்றாங்க. நான் பெரிய ஹீரோ, நான்லாம் சண்டை போட்டேன்னா எல்லாரும் வந்து என்னைய வந்து கன்சோல் பண்ணணும், என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், என்னை சரி பண்ணணும், என்னை அப்படிலாம் இருக்கவே இருக்காது. முதல்ல போய் இவர் தான் நிற்பாராம். நின்றுட்டு சரி வாடா வாடா பார்த்துக்கலாம்டா பார்த்துக்கலாம்டா இதெல்லாம் புதுசா அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாராம். எதிரி கூட நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற ஒரு மனுஷருக்கு அது மனுஷங்களுக்கு வராது. ஆனா இந்த மனுஷன் இப்படி வெள்ளந்தியா இருந்திருக்காருன்றது கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. பொதுவா வந்து பிரசவ வைராக்கியம், மரண வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரணம் நமக்கு சில வைராக்கியங்களை உருவாக்கும். ஒரு மரணம் சில செய்திகளை நம்ம மூளைக்கு சொல்லிட்டு போகும். ஒரு மரணம் சில பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு மரணம் சில வாழ்க்கை வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கும். வணக்கம் தோழர்களே. நடிகர் vijayakanth அண்ணன் அவர்களுடைய இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. tamilnadu கண்ணீர்ல மிதந்துட்டு இருக்கு. சென்னை ஸ்தம்பிக்கிற கூட்டத்தோடு இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணீரோடு அவருடைய இறுதி நிகழ்ச்சிக்காக கோயம்பேட்டில் காத்துட்டு இருக்கிறாங்க. பல ஆயிரம் மனிதர்கள் அண்ணன் vijayakanth அவர்களுடைய உடலோடு பின்தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது ஒரு தடவை அவர் முகத்தை நான் பாத்திர மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டமா அவங்க இருக்கிறாங்க. நேற்று வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் சாப்பிடாம அவர் இறுதி அடக்கம் நடந்த பிறகு அப்புறம் நாங்கள் போறோம் அப்படின்னு நினைக்கிற மக்கள் தொகை அங்க எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. ஒரு முறை கடைசியா இறுதியா vijayakanth அவர்களை பாத்திரணும், அந்த நல்ல மனுஷ முகத்தை கடைசியா பாத்திரணும் அப்படின்னு ஏங்கி தவிக்கிற பெரும் கூட்டம் வெளியூர்கள்ல இருந்து வண்டியில வந்து இறங்கி சோறு தண்ணி இல்லாம தூங்காம வாடிய முகத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு மனுஷன் மரணம் அவருடைய வாழ்க்கையை சொல்லிடும் பல இடங்கள்ல நம்ம தத்துவ கதைகள்லாம் கேட்டிருக்கோம். சமகாலத்துல நேரடியா வாழ்ற மனுஷன்ல இவ்வளவு இயல்பான ஒரு வாழ்க்கையை, இவ்வளவு எளிமையான ஒரு வாழ்க்கைய, இவ்வளவு நேர்மையான ஒரு வாழ்க்கைய, துரோகத்தை கூட சிரிச்சுக்கிட்டு கடந்து போற ஒரு வாழ்க்கைய ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு அப்படின்னா ஒரு மரணம் நமக்கு விட்டு போற கடைசி செய்தியை அவருடைய வாழ்க்கையத்தான் இருக்க முடியும். நாம பின்பற்றக்கூடிய வாழ்க்கையும் அதுதான். நேர்மையாரு, வெளிப்படையா பேசு, இயல்பாரு, தன்மையா இரு, இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குற பாடமா இருக்கு. அவருடைய பேச்சு ஒண்ணு அப்படியே காதுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. என் மக்கள் கிட்ட கிடைக்காத அன்பு வேற யார்கிட்டடா கிடைக்கும் எனக்கு? கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் அவங்க அன்பு கிடைக்குமாயா என்கிற அந்த வரிகள் இன்றும் காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. vijayakanth அவர்களை பற்றி எனக்கு தெரிஞ்சுங்க, யாரும் ஒருத்தர் கூட ஐயா அவரெல்லாம் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்கவே இல்லை. கடந்த 3 நாளா 24 மணி நேரம் தேடி தேடி படிச்சிட்டு இருக்கேன், என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமா இருக்கேன். ஆனா ஒரு தனிநபர் கூட அவரை வந்து கேவலமாவோ ஒரு வார்த்தை தப்பாவோ பேசுறோம். ஒரே ஒரு வீடியோ நம்ம அண்ணன் சீமான் பேசுனது மட்டும் கிடைச்சிச்சு. அவர் என்ன இவரை மட்டுமா பேசுறாரு, தெருவில் போற எல்லாரையும் தான் அப்படி பேசுறாரு, அதனால நொட்டாங்கையில தட்டிட்டு கடந்து வேண்டியிருந்தது. அந்த ஒரு வீடியோவை தவிர மத்த யாருமே அவரை தரக்குறைவாவோ தப்பாவோ ஓ இவர் மனுஷனே இல்லையா அப்படின்ற அளவுக்கு பேசல. திரைத்துறையே தங்களுடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை நிறுத்திட்டு ஓடி வந்திருக்கிறாங்க. எல்லாரும் இங்க வந்து நிக்கிறாங்கங்க. நேத்து நீங்க பாத்தீங்கன்னா கைதி படத்துல ஒரு நடிகர் ரமணா அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் நேத்து ராத்திரி போய் பார்க்க போயிருக்கிறார். போலீஸ்காரங்க மறைச்சு வச்சுட்டு அந்த பேரிகார்ட் போட்டு வச்சுட்டு விடல, கொஞ்சம் திறங்க நான் உள்ள போய்க்கிறேன்றாரு. திறக்கல, கூட்டம் கொடுத்து டப்புன்னு அந்த பேரிகார்டை தாண்டி ஓடி போய் அவர் முகத்தை கடைசியா பாத்துடணும் அப்படின்னு இப்ப வந்த யங்ஸ்டர்ஸ் ஓடி போய் பாக்குறாங்க. பார்க்கும்போதே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குங்க. ஏங்க இவ்வளவு தூரம் ஒருத்தர் போக வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? இவ்வளவு தூரம் மனுஷங்க ஓடி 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 பின்னாடி ஐயா ஒரு தடவை பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, அந்த அன்பு, அந்த பேரன்பு, அந்த பெருங்கருணை அவர்கிட்ட இருந்திருக்குங்க. அவரை பத்தி பேசிட்டே இருக்கணுன்ற அளவுக்கு எனக்கே ஆசையா இருக்குன்னா பாருங்களேன். நட்புனா அவர்கிட்ட கத்துக்கணுன்றாங்க. 2-3 நண்பர்கள் உள்ளேயே வர முடியாத அளவுக்கு வெளியே லாக் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அது வேற கதை, அதை நம்ம அப்புறம் இன்னொரு நாள் தேவைப்பட்டால் அரசியலா பேசிக்கிறோம். அது இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எல்லாரும் சொல்றது என்ன தெரியுங்களா? அது ரஜினிகாந்த் தொடங்கி அவர்களுடைய நெருக்கமான நண்பர் தியாகு வரைக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, தியாகுவா இருக்கட்டும் சந்திரசேகராக இருக்கட்டும், நெருக்கமான நண்பர்கள் அத்தனை பேரும் சொல்றது என்னன்னா, ஒரு முறை vijayakanth அவர்களோட நீங்க பழகிட்டீங்கன்னா அது ஒரு அடிக்டாவே ஆயிருது அப்படின்றாங்க. நட்புக்கு ஒரு அடிக்ட். அந்த மனுஷன் அவ்வளவு எளிமையான மனுஷனா. ஒரு தடவை நம்ம அவர் கூட நட்பா ஒரே ஒரு சந்திப்புல நம்ம பேசிட்டோம்னா அடுத்து அவர் மேல நமக்கு லவ்வா இருந்துகிட்டே இருக்குமா. அவ்வளவு நெருக்கமா பேசுகிறவர், உளவியெல்லாம் மனுஷங்களை புரிஞ்சுக்கிறவர் அப்படின்றாங்க. அதுல இன்னைக்கு சரத்குமார் அவர்கள்லாம் பேசுங்க, சரிஞ்சு காணாம போற இடத்துல இருந்தீங்க. நானு சரிஞ்சு காணாமலே போயிருப்பேன் நானு. அவர் தான் என்னை மீட்டெடுத்து திரும்ப ஒரு வாழ்க்கைக்குள்ள என்னை தள்ளி விட்டாருங்க. புலன் விசாரணைன்ற படம், அந்த படத்தை ஆல்ரெடி எடுத்து முடிச்சிட்டாங்க. திரும்ப உட்காந்து அந்த படத்தை சரி பண்ணி கடைசி சீன்லாம் வேற மாதிரி மாத்தி வில்லனுக்கு ஒரு வெயிட்டான ரோலை கொடுத்து சரத்குமார் அதுல நல்ல ஃபைட் சீன் ஒண்ணு செட் பண்ணி அப்படியே வேற சரத்குமாரை தூக்கி விட்டுருக்கிறாரு. இது எத்தனை பேருக்குங்க வரும்? மன்சூர் அலிகான் அண்ணனா அங்கெல்லாம் கிடக்குறாருங்க, கிடையா கிடக்குறாருங்க. நேத்து போனவர் இன்னும் நகரல அந்த இடத்த விட்டு, அங்கேயே கிடக்குறாரு. காரணம் என்ன தெரியுங்களா? கேப்டன் பிரபாகரன் படத்துல வெயிட்டான வில்லனா அவரை அறிமுகப்படுத்தி அடிச்சு நொறுக்கி அவர் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டது. நேத்து நான் ஒரு பேட்டி பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் திரைப்பட நடிகர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தேன். ஒரு சின்ன காட்சிங்க, ஒரு சீன் வர்ற மாதிரி இருக்கும் vijayakanth. அவருக்கு நான் போய் கதை சொல்ற மாதிரி ஒரு காட்சி என்னுடைய படத்துல. அப்போ அந்த கதை சொல்ற மாதிரி ஒரு காட்சிக்கு vijayakanth வருவாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ எனக்கு நம்பரை கொடுத்து பேச சொன்னாங்க ஏவிஎம் ஸ்டுடியோல. உடனே நான் அந்த நம்பரை வாங்கி அவருக்கு கால் பண்றேன். கால் பண்ண உடனே டக்குன்னு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு பேசுறாரு. பேசின உடனே நான் சொன்னேன், ஐயா அப்படி ஒரு காட்சி எடுக்கணும், உங்களுக்கு கதை சொல்ற மாதிரி, சினிமா கதை நான் சொல்ற மாதிரி ஒரு காட்சி எடுக்கணும். அதுக்கண்ணா வாங்களேன் நாளைக்கு எடுத்துடலாம் அப்படின்னாரு. என்ன கதை, என்ன பண்ண போற, என்ன எதுவுமே இல்லை, வாங்கப்பா நாளைக்கு எடுத்துடலாம். இதுதான் vijayakanthன்றாங்க. வெள்ளந்தி மனுஷன்னு சொல்லுவாங்களே, அதுதான் vijayakanthன்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற மாதிரி மூளைக்குள்ள எல்லாத்தையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி வாழ்றதும் பேசுறதும் நடந்துக்கிறதும் அந்த சங்காத்தமே vijayakanth அவர்களுக்கு கிடையாதுன்றாங்க. அது எடிட் பண்ணிலாம் அவர் பேச வராதுங்க. நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதுதான் வார்த்தையா வரும். அவ்வளவு வெள்ளந்தி மனுஷனா இருந்திருக்காரு. நேற்று அவரை குறித்து அவ்வளவும் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அதுல நேற்று இன்னொரு இடத்துல நான் படிக்கிறேன், கட்சி தொடங்குறாருங்க. கட்சி தொடங்குறது இன்னும் 2-3 கட்சிக்கு எதிராக தானே தொடங்குறாங்கன்னு அர்த்தம். கட்சியை தொடங்குற மனுஷன் பத்திரிகை எடுத்துட்டு போய் கலைஞரை சந்திச்சு நான் இப்படி ஒரு கட்சி தொடங்க போறேன், நீங்க வரணுங்கய்யா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வெள்ளந்தி மனுஷன். நட்புக்கு அது என்ன தெரியுமா சொல்றாங்க நண்பர்கள் எல்லோரும் சொன்ன ஒரு விஷயம் இருக்குங்க. சண்டை போடுவாங்களாம், எல்லாரும் சண்டை போடுவாங்களாம். சண்டை போட்ட மறுநாள் காலையில பார்த்தா மொதால போய் இவர் தான் நிப்பாராம். அப்புறம் அப்படின்ட்டு எதுவுமே நடக்காத மாதிரி போய் நின்று பேசிட்டு இருப்பாராம். நான் பெரிய ஹீரோ, நான்லாம் சண்டை போட்டேன்னா எல்லாரும் வந்து என்னைய வந்து கன்சோல் பண்ணணும், என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், என்னை சரி பண்ணணும், என்னை அப்படிலாம் இருக்கவே இருக்காது. மொதால போய் இவர் தான் நிற்பாராம். நின்றுட்டு சரி வாடா வாடா பார்த்துக்கலாம்டா பார்த்துக்கலாம்டா இதெல்லாம் புதுசா அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாராம். ஏன்னா மனுஷங்க அது, நம்ம பண்ண மாட்டோங்க. ஒரு சண்டை நடந்துச்சுன்னா அது என் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பேசாம கூட இருந்திருக்கோம் பல பேரோட. ஆனா இவர் அப்படி இல்லையா. யாருக்கு நட்பு கடைசி வரை நிற்கும் தெரியுங்களா? எவன் ஒருத்தன் ஈகோ பார்க்காம யதார்த்தமா நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நிற்கும். இந்த கதைகளை கேட்ட லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீரோடு நிக்கிறாங்கன்னா கூட இருந்தவங்க எப்படி உசுர விட்டுருப்பாங்க? அதுதான் நம்ம இதுல நட்புல எனக்கு இன்னொரு விஷயம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. என்னடா மனுஷங்க, தான் பெத்த பிள்ளைக்கு லியாகத் அலிகான்னு பேர் வச்சிருக்காரு. கதறிட்டானுங்களா குடும்பத்துல இருக்கிற ஆளுங்கெல்லாம், ஏய் என்னையா பெத்த பிள்ளைக்கு லியாகத் அலிகானா, அது முஸ்லீம் பேரியா, இருக்கட்டும் என் நண்பன் பேரு அப்படின்னு இருக்காரு. அப்புறம் அவரை பேரை மாத்தி இருக்கிறாங்க, அவரை ஒரு வழியா சரி பண்ணி மாத்தி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைக்கு தன் நண்பன் பேரை வைக்கிறாரு. யாரு? ஒரு பெரிய ஹீரோ. தன் நண்பனுக்கான பேரை, அது இன்னொரு மதத்து பேரு, இது இன்னொரு, அதெல்லாம் இல்லைங்க மூளைக்குள்ள. இதுக்குள்ள ஒரு கல்ச்சரும் கூட இருக்கு. மதுரைக்குள்ள இருக்கிற மக்கள் இந்த மதம் பார்த்து அதை பார்த்து இதை பார்த்தெல்லாம் பேசுறது இல்லைங்க. பூரா மாமச்சனான்னு பேசுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரை கொடுத்துக்குருவாங்க. முஸ்லீம் இந்துக்கள் எல்லாரும் ஒன்னா தான் இருப்பாங்க. இப்பதான் பிஜேபி கும்பல் வந்தானே குண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், அது வேற விஷயம். எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். இதுதான் யதார்த்தம். தான் பெத்த பிள்ளைக்கு லியாகத் அலிகான் பேர் வைக்கிறார். நீங்க இன்னொரு இடத்துல ராவுத்தர் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு நெருக்கமானவர், vijayakanthக்கு உசுரா இருந்தவர், கூட இருந்தவர் அப்படின்னு தெரியும். இந்த ராவுத்தர் பிலிம்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? தொடர்ந்து அவருடைய திருமணத்துக்கு முன்னாடி 4-5 படம் ஃபெயிலியர் ஆகி ஒரு தேக்க நிலையில அவர் ஒரு திருமணம் பண்ண போறார். இந்த இப்ராஹிம் ராவுத்தர் என்ன சொல்றாருன்னா, அப்படியெல்லாம் ஒரு தோத்து போய் ஒரு 4-5 படம் தோல்விக்கு அப்புறம் ஒரு தேக்க நிலையில ஒரு கல்யாணத்தை பண்ணக்கூடாது, நம்ம ஃப்ரெண்டு அவன் ஜெயிச்சு ஒரு படத்தை ஜெயிச்சுட்டு போய் அவன் கல்யாணத்தை பண்ணும் அப்படின்ட்டு அவசர அவசரமா எடுக்கப்பட்ட படம் தான் பூந்தோட்ட காவல்காரன். பயங்கர ஹிட்டு, அது பாட்டுக்கு 100 நாளைக்கு மேல ஓடிக்கிட்டு இருந்த ஒரு படம். அந்த படத்தை எடுத்து ஜனவரி மாசம் கடைசியில அவர் கல்யாணம், I think 30ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 30 31, ஜனவரி மாசம் கடைசியில அவர் கல்யாணம். முதல் நாள், முதல்ல அதாவது 14th ஜனவரி 14th Pongal, பொங்கலுக்கு படம் ரிலீஸ். பூந்தோட்ட காவல்காரன் பிச்சுட்டு ஓடுது, பயங்கர வசூல். அப்படியே கெத்தா போய் vijayakanth சொன்னாரான், டேய் மாப்பிள்ள நீ ஜெயிச்சிட்ட வா, நீ ஜெயிச்சிட்ட, நீ போய் கல்யாணம் பண்ணு அப்படின்னாராம். என்னையா நட்பு இது? என் நண்பனுடைய தோல்வியை என்னுடைய தோல்வியா நான் ஃபீல் பண்ண முடியும்னா அந்த நண்பனுக்காக சாகலாம். ஆனா அப்படி ஒரு நட்பை உருவாக்குனவன் ஒருத்தர் இருக்காருல்ல, அதான் vijayakanth. என் நண்பன் எனக்காக எதை வேணாலும் செய்வான்ற ஒரு நட்பை உருவாக்குற எளிமையான மனுஷனா, உசுர கொடுக்குற நண்பனை வச்சிருக்கிற ஒரு மனுஷனா அவர் இருந்திருக்கிறாரு அப்படின்றதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவருடைய அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் படிக்கும்போது. அதுல 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அரசியல் உங்களுக்கு தெரியும். vijayakanth அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன்ல நிற்கும் போது வடிவேலண்ணா வந்து ரொம்ப பேசிட்டாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய தோல்வியை அவர் வாழ்க்கையில சந்திச்சாரு. 10 ஆண்டுகளா பெரிய படங்களே இல்லை, 1-2 படங்களை தவிர. ஒரு நல்ல கலைஞன், அந்த விஷயத்துல நானும் இல்லை யாருமே மறுக்க மாட்டாங்க. அவர் vijayakanthோட அவருக்கு நண்பர்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாராம், என்னையா அது வடிவேலு இப்படி பேசிட்டாப்ல அப்படின்னு. ஏன்னா வடிவேல வாய்ப்பே இல்லாம இருக்கும்போது 4-5 செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவருக்கு ஒரு படத்துல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அவரை தூக்கி விட்டவர் vijayakanth. ஏத்தி விட்டவருக்காக கையை கட்டி நிக்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனா குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட நடக்கணும்ன்றது எதிர்பார்ப்பாங்க தானே, அதை கூட vijayakanth அவர்கள் எதிர்பார்க்கலையாம். இந்த பெரிய பிரச்சனை ஓடுது, அவர் படமே இல்லாம போயிட்டாரு, அந்த சூழ்நிலையில பேசுறாங்களாம். என்னய்யா அவர் படமே இல்லாம இருக்காரு, இப்படி பாவம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நல்ல கலைஞன்யா, நல்ல திறமையான கலைஞன்யா, அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க திரைப்படத்துறையில, அவரெல்லாம் நல்லா வரணும்யா அப்படின்னு சொன்னவர் தான் vijayakanthனு அவங்க நண்பர்கள் உருக்கமா பேசுறாங்க. எதிரி கூட நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற ஒரு மனுஷருக்கு அது மனுஷங்களுக்கு வராது. ஆனா இந்த மனுஷன் இப்படி வெள்ளந்தியா இருந்திருக்காருன்றது கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் வராதுங்க. இப்படிப்பட்ட மனுஷனுக்கு நிறைவேறாத ஒரு ஆசை இருந்திருக்குங்க, சாகு வரைக்கும் நிறைவேறாத ஒரு ஆசை. அவருக்கு ஒரு தனியா ஒரு வீடு கட்டி அதுல சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆசைக்காகவே அவர் என்ன பண்றாரு, காட்டுப்பாக்கத்துல, நம்ம போரூரை தாண்டி காட்டுப்பாக்கத்துல 20,000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்டுறாரு. இது 2013 ஆரம்பிச்சிட்டாரு வீடு கட்ட. இடையில அவர் கூட முடியாம கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் அந்த வீடு முடியாம அப்படியே இருந்திருக்கு. அந்த வீடை கட்டி அங்க போய் இருக்கணுன்றது அவருடைய ரொம்ப பெரிய ஆசையா, ரொம்ப ஆசைப்பட்டு அந்த வீட்டை தொடங்கினாரா 2013. கடைசியில பாத்தீங்கன்னா போன ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி திரும்ப அந்த வேலையை, வீட்டு வேலையை ஆரம்பிச்சு ஒரு 90% வேலை முடிஞ்சிடுச்சு போன மாசத்துலயே. ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிருக்கிறாங்க. அந்த எல்லாரும் குடும்பத்தோட போய் பால்லாம் காய்ச்சிட்டு வந்திருக்கிறாங்க. வேலை கடைசி ஃபினிஷிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்னன்னா, பால் காய்ச்சுற அன்னைக்கு vijayakanth அவர்களை அழைச்சிட்டு போற நிலைமையில அவர் இல்லை போல இருக்கு. அவர் அழைச்சிட்டு போகலையாம். அழைச்சிட்டு போகலன்னா என்னன்னா, கனவா ஆசை ஆசையா தனக்குன்னு ஒரு ஆசையோட அந்த வீடை கட்டின vijayakanth அந்த வீட்டில் காலடி வைக்காமலே இறந்து போயிட்டாரு அப்படின்றதான் அவங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் ரொம்ப வேதனையோட சொல்ற விஷயமா இருந்துச்சு. எல்லாருடைய கனவையும் ஆசையும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை உதவ முடியுமா அப்படின்னு பார்த்த ஒரு மனுஷனுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்திருக்கு, அது நிறைவேறாமலே போயிடுச்சு அப்படின்னு கண்ணீரோட பகிர்ந்துக்கும் போது ரொம்ப வேதனையா இருந்தது அந்த நிகழ்வு. பொதுவாக பிரசவ வைராக்கியம், மரண வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரணம் நமக்கு சில வைராக்கியங்களை உருவாக்கும். ஒரு மரணம் சில செய்திகளை நம்ம மூளைக்கு சொல்லிட்டு போகும். ஒரு மரணம் சில பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு மரணம் சில வாழ்க்கை வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கும். எல்லாருடைய மரணம் அப்படி இருக்குமா அப்படின்னா இல்லை. சிலருடைய மரணம்லாம் இவரை போல வாழவே கூடாதுன்ற ஒரு சூழலை நமக்கு உருவாக்கும். பொய்யும் பிரட்டும் பித்தலாட்டம் பேசிட்டு இருக்கிற பலரை நம்ம பார்க்கிறோம். சுரண்டல் செய்கிற பலரையும் பார்க்கிறோம். அவங்களெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் வாழவே கூடாதுப்பா அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அண்ணன் vijayakanth அவர்களுடைய மரணம் எளிமையா நட்போட இருக்கணும், எல்லா மனிதர்களிடம் எளிமையாக பழகணும், இயல்பா இறங்கி போய் பேசணும், முடிஞ்ச உதவியை செய்யணும். ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு நம்மளால ஒரு உதவி செஞ்சா அந்த வாழ்க்கையே புரட்டி போட முடியும்னா நிச்சயமா அந்த உதவியை செய்யணும். எவ்வளவோ பெரிய பித்தலாட்டக்காரனா இருந்தாலும் சிரிச்சுட்டு கிடக்கணும், தப்பு நடக்கிற இடத்துல அறத்தோட கோவப்படணும் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைலை நமக்கு பாடமா சொல்லிட்டு போயிருக்கிறாரு.